மட்டும் இந்த சேத்திரத்தில் எங்களை இன்னலும் இடைஞ்சலும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் தான் சுவாமி சாப விமோச்சனங்கள் அளிக்கணும், அந்த வித்தியாசம் நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள சொன்னேன். சிவபெருமான பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு கைலாசத்தை நோக்கி போகிறார். போய் தன்னோட பூதகணங்களாக அனுப்பி இந்த சேத்திரத்தில் வித்தியாசனம் வர சொல்கிறார். வர சொல்லி சுவாமி அதுக்கு முன்னாக அந்த சேத்திரத்தில் எப்படி அருள் பாலிக்கிறார்னா, சுவாமி வந்து ஒரு யானையின் உருவத்தில் சுவாமி இந்த சேத்திரத்துக்கு அருள் பாலிக்கிறார். அருள் பாலிக்கிறதுக்காக முன்ன கூட்டி சுவாமி என்ன செய்தார், இந்த சேத்திரத்தில் அங்கே ஒரு அருவா இருக்கு, எடுத்து உடச்சுக்கோங்களேன்.
ஒன்று உள்ள போ.
ஒன்று தாங்க. அது போக சுவாமி இந்த சேத்திரத்தில் எப்படி அருள் பாலிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யானையின் உருவத்தில் சுவாமி வந்து இந்த சேத்திரத்தில் அருள் பாலித்துட்டு இருக்காரு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சுவாமி சேத்திரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி யானையின் உருவத்தில் சுவாமி சேத்திரத்துக்கு வந்திருக்கார். வந்து ஓய்வு எடுத்து சுவாமி சில லீலைகளை சேத்திரத்தில் பண்ணார். ஓய்வு எடுத்து எந்திரிக்கும் போது சுவாமியோட கழுத்தில் அந்த மணியானது வந்து அந்த பூமியில பதிந்துடுச்சான். சுவாமி சில லீலைகளால் அதை எடுக்க பார்க்காரு, அதனால் வரமாட்டேங்குது. அதனால சுவாமி சேத்திரத்தை தங்கிட்டார். அதனால தான் அந்த ஊரோட பேர் வந்து மணிமூர்த்தீஸ்வரம். மூல கடவுள்னால நம்ம மூர்த்தி விநாயகர்னு வணங்குறோம். அது போக அந்த சேத்திரத்தை பார்த்தீங்கன்னா வித்தியாசம் கேட்ட வாரம் என்ன கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஆணாலும் அழிவுங்கிறது வரக்கூடாது, பெண்ணாலும் அழிவுங்கிறது வரக்கூடாது, ஒரு ஆயுதனாலையும் மிருகனாலையும் அவனுக்கு அழிவுங்கிறது வரக்கூடாது, ஒரு கோபம் வெளிப்பட சமயத்துலையும் அவனை யாரும் சவிக்கவும் கூடாதாம். ஒரு நித்திய பிரம்மாச்சாரி கல்யாணம் முடிஞ்சு ஒரு தாம்பத்திய ஒரு இல்லற வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யமும் பண்ணதுக்கு அப்புறம் தான் சுவாமியோட கைங்கரியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அழிவுங்கிறது வரும். சுவாமியை தவிர வேறு எந்த தெய்வமும் எனக்கு அழிவு கூடாதுன்னு வரத்தை கேட்கான். சிவபெருமானும் அவர் கேட்ட வரங்களை ஃபுல்லாக சுவாமி அளிக்கார். அப்போ இந்த சேத்திரத்தில் வந்து சுவாமி திருக்கல்யாணம் பண்ணணும். சுவாமி விவாகம் பண்ணாதான் சுவாமி சேத்திரத்தில் காரியத்தை முடிக்க முடியும். அப்போ பிரம்மா என்ன செய்தார், துர்கா சரஸ்வதி லட்சுமி இந்த மூணு அம்பிகை கூப்பிட்டு பிரம்மா பேசுறார். விநாயகர் இந்த சேத்திரத்தில் இந்த கைங்கரியம் இந்த இது பண்ண வேண்டி இருக்கணும்னா அம்பிகாயை நீங்கள் மூணு பேரும் இந்த சேத்திரத்தில் உட்காந்து அவர் கூட உட்காந்து அருள் பாலிக்கணும். அப்படின்னா தான் அந்த சேத்திரத்தில் வெற்றி பெற முடியும். அம்பிகை மூணு பேரும் பிரம்மாவினோட பேச்சை கேட்டு இந்த சேத்திரத்துக்கு வர்றான். வந்த உடனே சேத்திரத்தில் ஒரு மகா பிரதியா ஹோமமானது நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஹோமத்தின் வழியாக அம்பிகை மூணு பேரும் தன்னோட ஜபநாமத்தினால ஒன்றாக சேர்ந்து இந்த அம்பிகையை உருவாக்குதான். அதான் மூணு பேர் சொருவத்தோட சுவாமி இந்த அம்பிகை திருமங்கல்ய தாரணம் பண்ணி அந்த தாம்பத்திய இல்லற வாழ்க்கையில் இருக்க மாதிரி அம்பாலும் சுவாமியும் காட்சி அளிச்சிருக்காங்க. அவனுக்கு காட்சி அளிச்சதுக்கப்புறம் சுவாமி என்ன செய்தார், மறைஞ்சிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான்ட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, மிருகனாலையும் அழிவுங்கிறது வரக்கூடாதுன்னு சிவபெருமான்ட்ட கேட்டிருக்காரு. அதனால நம்ம தந்தை கொடுத்த வரத்தை நம்மளே மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூரிய பகவான் ஆசை பெற்று சூரிய பகவான் அனுகிரகத்தினால சுவாமி என்ன செய்தார், சூரிய அஸ்தமனத்துக்குள்ள உள்ளாகி தன்னோட சுய ரூபத்தினால வித்தியாசம் நினைச்சார். வெப்பத்தின் தாக்கத்தை தாங்க முடியாமல் வித்தியாசனுக்கு அந்த வரத்தை கொடுக்காரு. நம்ம வெயிலில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, என்ன சொல்லுவோம், சுருண்டு கீழே வந்துருவோம். அந்த வெப்பத்தின் உதயமாகி சுவாமி வித்தியாசம் வரம் கொடுக்காரு. அது போக சேத்திரம் பார்த்தீங்கன்னா விவாகத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம். விவாகம் தட்டி போகுது அப்படின்னா சுவாமிக்கு குடுமி தேங்காய் வேண்டுதல் பண்ணி சுவாமிக்கு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க, சீக்கிரம் விவாகம் கைகூடி வரும். அது போக இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய சிவாலய வழிபாடுலாம் நீங்கள் தொண்டு செஞ்சுட்டு வந்துருக்கீங்க. சிவாலயத்தில் பள்ளியறை பூஜைங்கிறது பார்த்துருப்பீங்க. சுவாமிக்கு அம்பாலும் பூஜை பண்ணி சிவன் சன்னதி போட்டப்பட்டதும் சுவாமி நினைச்சால் பள்ளியறைக்கு போவார். இங்கே விநாயகருக்கு பள்ளியறை பூஜை நடக்க ஒரே சேத்திரம் இந்த ஒரு சேத்திரம். டெய்லி சுவாமிக்கு 7லிருந்து 8 மணிக்கு நடக்கும்.
அந்த தருணம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலமும் கூட. அது போக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிறவங்களுக்கும் இது பரிகார ஸ்தலம். டெய்லி நடக்கிற பள்ளியற பூஜையில் சுவாமி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய நைவேத்தியம் என்னன்னா மாதுளம்பழமும் தேனும். அவருக்கு மாதுளம்பழம் தேனும் வந்து ரொம்ப பிடிக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தான் சுவாமி அம்பாளும் சேத்துல அப்படி அமர்ந்திருக்காங்க. சுவாமியோட துதிகை பார்த்தீங்கன்னா அம்பாவோட கால் பாகத்தோடு இணைஞ்சிருக்கும். யாரும் நீங்கள் பார்க்க முடியாது, அது ஒரு ரகசியமான விஷயம், மறைச்சிருக்கிறோம். அந்த தருணத்தில் வந்து அவங்க 3 பேரும், அவங்க 2 பேரும் வந்து ஒரு 5 மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்து அதில் 3 பழம் உதிர்த்து அதில் 100 தேன் விட்டு வாரத்துக்கு ஒரு நாள் அர்ச்சனை இட்டு வந்தாங்கன்னா சந்தான பாக்கியத்துக்கு உண்டான தடையில ஃபுல்லாக நீக்கி சுவாமி சேர்த்துல சந்தான பாக்கியத்தை அளிச்சிட்டு இருக்காங்க. அது போக தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா விநாயகருக்குன்னு தனி சன்னதி கோவில் இதுதான்.
சரிங்க.
5 அடுக்கு கோபுரத்தாலும் 3 பிரகார வாசலோட தாமிரபரணியின் கொடிமரத்தோடு சுவாமி அம்பாளும் ஈசான பக்கத்தில் அமர்ந்திருக்காங்க. அது போக இன்னொரு அதிசயம் என்ன, சித்திரை 1 2 3 வந்து சூரிய பகவானே சுவாமி தரிசனம் பண்ண சேத்திரத்துக்கு வருவார். சித்திரை மாதம் முதல் மாச பிறப்புல திதியில வந்து அம்பிகையோட திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாண காட்சியை பார்க்கங்கன்னா சுவாமி இந்த சேத்திரத்துக்கு வர்றார். அது போக சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரணும் வரணும்னு நினச்சா கூட இந்த சேத்திரத்துக்கு சீக்கிரம் வர முடியாது. சுவாமியோட அனுகிரகமும் சாமியோட பரிபூர்ணம் இருந்தால் மட்டும் தான் இந்த சேத்திரத்துக்கு வர முடியும்.
ம்.
ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிருப்பீங்க, இந்த காரியமும் நேரமும் வரல. ஆனால் இந்த காரியம்ங்கிறது சுவாமி உங்களுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஒரு அரை நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த கோயிலுக்கு போகணுங்கிறத உங்கள் எல்லாத்துக்குள்ள ஒரு உள் மனசு கூப்பிடும். அந்த மனசு தான் உச்சிஷ்ட கணபதி.
வச்சுருங்க.
சுவாமி இப்படி தான் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் அருள் பாலிச்சிட்டு இருக்கார். அதனால் என்னென்ன பிரார்த்தனை வேணுமோ சாமிகிட்ட வேண்டிக்கோங்க, சீக்கிரம் சுவாமி தங்கு தடையில்லாமல் முடிச்சு வைப்பார்.
திருச்சிற்றம்பலம்.
சூர்யா.
எல்லாத்துக்கும் இப்போ எல்லாரும்.
போட்டோ எடுக்கக்கூடாது.